வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம தோட்டத்தில் வெண்டைக்காய் செடியை பார்க்கலாம். வெண்டைக்காய் இருக்கான்ட்டு. இதில் வெண்டைக்காய் இருக்குது. இது நாளைக்கெலாம் விட்டோம்னா முத்திடும், அதனால் பறிச்சிடுவோம். இந்த காய் இந்த செடியில் இது கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது, எடுப்போம். பக்கத்தில் ஒரு காய் இருக்குது. வேறு இதெல்லாம் சின்ன செடி, இப்போ தான் பிஞ்சு விட்டுட்ருக்கு, அதனால் இதில் பறிக்கிறதுக்கு இல்லை. இந்த 4 வெண்டைக்காயும் முருங்கைக்காயோடு போட்டு சாம்பார் வச்சிடலாம். பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய், முருங்கைக்காய், இந்த பூ சாமிக்காக பறித்தேன் எங்கள் பூச்செடியில். இதெல்லாம் இன்றைக்கி அறுவடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பை நண்பர்களே.